நம் தாய் நாடு சிறக்க,
நம் தாய்மொழி சிறக்க,
நம் சமுதாயம் மற்றும் வாழ்வு சிறக்க,
கலை, கலாச்சாரம் எனும் பண்பாட்டிற்குள்
ஒற்றுமையாய் நின்று பெருமையாய் பயணிப்போம்.
இந்த பயணத்தில் எம்மால் முடிந்தவரை
நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம்.
உயர்ந்தோர் எனும் பிரிவினையை உடைத்தெறிவோம்.
தாழ்ந்தோர் ஒற்றுமையே எங்கள் பலம், கலையே எங்கள் ஆயுதம், Tamil மொழியே எங்கள் மூச்சு. ஒரு நாளும் மறவோம் மாதா, பிதா, குரு, தெய்வம், நம் ஈழ தேசம். இணைவோம் வாருங்கள், பங்களிப்பை தாருங்கள்.
Kaappom Thamizhai.
கலைத்திறன் போட்டி 2014 அனைத்து பிரித்தானிய Tamil பாடசாலை மாணவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.